ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. சிக்கன் எடுத்திங்கன்னா ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. நல்லா சூடான சோறில் இந்த சிக்கனை மேலே போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிடையில காரசாரமாக அப்படி இருக்குங்க. சூப்பராக இருக்கும். இந்த சிக்கன் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம் வீடியோவில். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதேமாரி இது நானுக்கு சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. சுடுசோத்துக்கு சூப்பராக இருக்கும். அதை விட வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். 1/2 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன் 4 தடவை. இதில் 3/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசால் தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 3 ஸ்பூன் தயிர். அப்புறம் இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்ருவோங்க. இது வந்து 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறணுங்க. இந்த மசாலாலாம் அந்த சிக்கனில் நல்லா இறங்கணும். இறங்கிச்சுன்னா சூப்பரான டேஸ்ட்டை கொடுக்குங்க. ஒரு 1/4 மணி நேரமாவது நீங்கள் ஊற வச்சுருங்க. இப்போ இந்த சிக்கனுக்கு இன்னொரு மசாலா ரெடி பண்ணுவோம். கொத்தமல்லி 1 ஸ்பூன், 1/2 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு, 2 பட்டை, 5 கிராம்பு. மிளகு 1 ஸ்பூன் நல்லா தூக்கலாக போட்டிங்கன்னா தான் அப்படியே காரசாரமாக இருக்கும். எப்பயுமே கோழிக்கறிக்கு வந்து மிளகு வந்து கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தாங்க சூப்பராக இருக்கும். அந்த உரப்பு, அந்த மிளகோட வாசனை எல்லாமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ நான் சில்வர் பாத்திரத்தில் இந்த மசாலாலாம் போட்டிருக்கேன். சிம்மில் வச்சு தான் வறுத்துட்ருக்கேன். ஏன்னா சில்வர் பாத்திரம் வந்து டக்குன்னு சூடை வந்து டக்குன்னு கூடிரும் சூடு. அதனால் நீங்கள் சிம்மில் வச்சு தான் மசாலாலாம் வறுக்கணும். இல்லைன்னா நம்ம போட்டிருக்க அந்த பெருஞ்சீரகம் சீரகம்லாம் சீக்கிரமே கருகிருங்க. அதனால தான் இப்போ இந்த மசாலாவை வறுத்து ஒரு 5 நிமிஷத்துக்கு ஆற விட்ருவோம். அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பெரிய சைஸ் பல்லாரியும் ஒரு பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டுருவோம். எப்பயுமே நம்ம வந்து கோழிக்கு வந்து மிளகு வந்து கொஞ்சம் தூக்கலாக சேர்த்தோம்னா நல்லா இருக்குங்க. அந்த கவுச்சி வாசனையெல்லாம் நமக்கு வந்து வராது. இப்போ இதை வந்து பொன்னிறமாக வறுக்க வேண்டாம். கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதுமானது. ரொம்பலாம் இந்த வெங்காயம் வந்து வேகணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம வறுத்து ஆற வச்ச மசாலாவை வந்து பொடி பண்ணிக்குவோம். இந்த பொடி வந்து நல்லா மையாக தாங்க அரைக்க போகிறேன். ஏன்னா கொரகொரப்பாக இருந்துச்சுன்னா வாயில் தட்டுப்படுற மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. கொஞ்சம் மையாகவே அரைச்சிருவோம். இப்போ நமக்கு வந்து இந்த பொடி வந்து தயாராகிட்டு, இந்த மசாலா வந்து தயாராகிட்டுங்க. இந்த மசாலா தான் இந்த சிக்கனில் வந்து ரொம்ப ஹைலைட்டுங்க. இதை போட்டு நீங்கள் விரவையில் அந்த சிக்கனை சூப்பரான ஒரு வாசம் மனம் வீசுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதேமாரி பெப்பர் கொஞ்சம் கூட போட்டு, மிளகு கொஞ்சம் கூட போட்டிருக்கிறதுனால சூப்பராக காரசாரமாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். அதேமாரி ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து அதையும் மிக்சியில் அடிச்சுக்கிறேன். ஒரு தக்காளி போதும், ரொம்ப போட்டோம்னா நல்லா இருக்காது.
இப்போ வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டுங்க, போதும். இப்போ நம்ம 1/4 மணி நேரங்கிட்ட சிக்கன் வந்து இந்த மசாலாவில் நல்லா ஊறிட்டுங்க. நல்லா அந்த மசாலா பூரா இந்த சிக்கன் வந்து நல்லா இறங்கியிருக்கும். அந்த சிக்கனில் வந்து நல்லா அந்த மசாலாலாம் இறங்கியிருக்கும். இப்போ இதை வந்து இந்த வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ இதை வந்து ஒரு மூடி வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருவோங்க. மூடி வச்சதும் நீங்கள் வந்து அப்படியே விட்டுறக்கூடாது. அதை வந்து அப்பப்போ நீங்கள் திறந்து பார்த்து சிக்கன் வந்து அடி பிடிக்காமல் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா நம்ம இதில் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ண போகிறது இல்லைங்க. அதேமாரி நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணாததுனால ஹை ஃப்ளேமில் வச்சு சிக்கனை வேக விடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வைங்க. இப்போ ஃபஸ்ட் டைம் நான் திறந்துருக்கேன்ல, திறந்துட்டு அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த தக்காளியை போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து இந்த சிக்கனில் வந்து கொஞ்சம் உப்பு வந்து கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுக்கலாம். உப்பையும் போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோங்க. இப்போ நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை. சிக்கனில் வந்து எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இப்போ மறுபடியும் மூடி வச்சுருவோம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கும், ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. இந்த தக்காளி எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் சிக்கனில் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் அந்த நல்லா சிக்கன் வந்து தண்ணி விட்டு நல்லா வெந்து வருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அந்த சிக்கனில் தண்ணி விடும், ஆனால் சீக்கிரமே அதெல்லாம் வற்றி அடி பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விடுங்க மூடி வச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை இப்போ இதில் சேர்க்க போகிறோம். இந்த மசாலில் வந்து மிளகு வந்து நல்லா அதிகமாக போட்டிருக்கனால சூப்பராக இருக்குங்க. எப்பயுமே கோழிக்கறிக்கு வந்து மிளகு அதிகமாக சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லது, சூப்பராக இருக்கும். அந்த சளி பிடிச்சதெல்லாம் நல்லா இறங்குங்க அந்த மிளகு நிறைய சேர்த்து நம்ம பண்ணையில். வறுத்த மிளகுனாலே ஒரு டேஸ்ட்டு தாங்க, அப்படியே கம கமன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ மறுபடியும் மூடி வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கழித்து எடுத்தோம்னா தண்ணியெல்லாம் கொஞ்சம் கம்மியாகி கட்டியாக இருக்க மாதிரி இருக்குங்க. எண்ணெயெல்லாம் விட்டு கொஞ்சம் வந்திருக்கும். நீங்கள் இந்த ஸ்டேஜில் கரெக்டாகிட்டு நமக்கு சிக்கனு இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்க போகிறோம். இதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி வேணும்னா நீங்கள் வந்து இந்த கிரேவியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை வந்து அப்படியே குழு குழுப்பாக கொண்டு வந்துடணும், கொதிக்க விட்டு. எனக்கு வந்து கொஞ்சம் ட்ரையாக வேணுங்கிறதுனால தான் இந்த அளவுக்கு வேக விட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் மல்லி இலை தூவி இறக்கி அழகாக சோற்றுல போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இப்படியே நீங்கள் வந்து ட்ரையாகவே வந்து அழகாக இதில் இருக்க அந்த கொஞ்சம் கிரேவியாக இருக்குல்ல அந்த இதை வச்சே நீங்கள் வந்து சப்பாத்தி, தோசை இந்த மாதிரி இதுக்கெல்லாம் சாப்பிட்லாம். சோத்துக்கெல்லாம் அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா காரசாரமாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இது சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.